அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு நம் மகிமை செலுத்தி அவரை ஸ்தோத்தரிக்கலாமா? இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்றே உனக்கு அற்புதம் செய்வார். இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்றே உனக்கு அற்புதம் செய்வார். நீ கலங்காதே, நீ திகையாதே, உன் கண்ணீர்கள் துடைக்கப்படும். நீ கலங்காதே, திகையாதே, கண்ணீர்கள் துடைக்கப்படும். இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்றே உனக்கு அற்புதம் செய்வார். இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்றே உனக்கு அற்புதம் செய்வார். திரளான ஜனங்களை கண்டார், மனதுருகி நோய்கள் நீக்கினார். திரளான ஜனங்களை கண்டார், மனதுருகி நோய்கள் நீக்கினார். 5 அப்பங்கள் ஏந்தி ஆசீர்வதித்தார், அனைவரையும் போஷித்து அனுப்பினார். 5 அப்பங்கள் ஏந்தி ஆசீர்வதித்தார், அனைவரையும் போஷித்து அனுப்பினார். வாழ்கிறார் இயேசு, வாழ்கிறார், எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறார் இயேசு, வாழ்கிறார், எல்லாம் செய்ய வல்லவர். நீ கலங்காதே, திகையாதே, கண்ணீர்கள் துடைக்கப்படும். கலங்காதே, திகையாதே, கண்ணீர்கள் துடைக்கப்படும். இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்றே உனக்கு அற்புதம் செய்வார். இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்றே உனக்கு அற்புதம் செய்வார். நீ கலங்காதே, திகையாதே, கண்ணீர்கள் துடைக்கப்படும். கலங்காதே, திகையாதே, கண்ணீர்கள் துடைக்கப்படும். இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்றே உனக்கு அற்புதம் செய்வார். இரக்கங்களின் தகப்பன் இயேசு இன்றே உனக்கு அற்புதம் செய்வார். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய அற்புதத்தை காணும்படிக்கு தேவன் உதவி செய்யும். உங்கள் மேலே கிருபையை தேவன் அளவில்லாமல் ஊற்றி நிரப்பி, கிருபையால் நிரப்பி பாதுகாத்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம வாசிக்கும்படியாக 1 பேதுரு அதனுடைய 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாயிருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வாசித்த இந்த வேதவசனத்திலே ஒரு மனிதன் எப்பொழுது கடவுளிடத்திலிருந்து இரக்கத்தை பெறுகிறான்? தேவனிடத்திலிருந்து இரக்கம் பெறுகிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தர் நம்ம மேல இறங்குகிறார் என்றால் அந்த இரக்கம் கிடைக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். ஏனென்றால் தேவனிடத்திலிருந்து யாரெல்லாம் இரக்கம் பெறுகிறார்களோ அவங்க மட்டும்தான் அழிவிலிருந்து தப்ப முடியும். கர்த்தருடைய மகா பெரிய இரக்கம் இந்த பூமியில நம்ம அழிஞ்சு போகாம இருப்பதற்கு நமக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறது. யார் இரக்கம் பெறுவார்கள் பாருங்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாக இருக்கவில்லை. அப்படி தேவனுடைய ஜனங்களாக இல்லாத இருந்த காலங்களில் ஒரு மனிதன் கடவுளுடைய இரக்கத்தை பெற முடியாது. ஆனால் ஒரு மனிதன் தேவனுடைய ஜனமாக மாறும்போது, தேவனுடைய பிள்ளையாக மாறும்போது அவனுக்கு தேவன் இரக்கம் பாராட்டுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாட்களிலே இரக்கத்தை பெற்று இந்த பூமியிலே ஆசீர்வாதமாக வாழ்வதற்கு தேவன் நம்மளை எல்லாரையும் முன்குறிச்சிருக்கிறார். அவருடைய இரக்கம் நம்ம மேலே இருக்கும் என்றால் அந்த இரக்கங்களினால நாம கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட முடியும். கர்த்தருக்கு மகிமை. சங்கீதம் 145:8 சொல்லுகிறது, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆண்டவருடைய திவ்ய சுபாவமே இரக்கம் உள்ளதுதான். கடவுள் என்று சொன்னாலே அவர் இரங்குகிறவர் தான். ஆனால் அவர் இரக்கத்தை யார் மேலே வெளிப்படுத்துகிறார் என்றால், அவருடைய ஜனமாக மாறுவதற்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்கள் மேலே ஆண்டவருடைய அந்த இரக்கம் அதிகமாக இந்த நாட்களில் உண்டாகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த இரக்கம் நம்மளை நிறைய நேரங்களில் பாதுகாக்கிறது. சங்கீதம் 103:4 சொல்லுகிறது, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவார். ஆரம்பத்தில் சொன்னேன், தேவனுடைய இரக்கம் நம்ம மேலே இருந்தால் நம்ம அழிஞ்சு போகவே மாட்டோம். இந்த பூமியில் நம்ம வாழ வேண்டிய காலம் வரைக்கும் வாழ்ந்து மகிழ்ச்சியோடு இந்த உலகத்தில் நம்முடைய ஓட்டத்தை முடிக்க அந்த தேவனுடைய இரக்கம் நமக்கு உதவி செய்யும். எனவே இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய ஜனமாக மாற வேண்டும், அவருடைய பிள்ளையாக மாற வேண்டும். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான் 1:12 சொல்லியிருக்கிறபடி, அவரை நீங்கள் மனதில் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக அவருடைய ஜனமாக நீங்கள் மாறும்போது அந்த தேவனுடைய இரக்கம் உங்கள் மேல், உங்கள் குடும்பத்தின் மேல் ஆண்டவர் 1000 தலைமுறைக்கும் ஆண்டவர் கட்டளையிடுவாராம். ஆபிரகாமுக்கு தேவன் சொல்லும்போது சொன்னார், நீ என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால உன் சந்ததிகளின் மேலே 1000 தலைமுறைக்கும் நான் இரக்கம் பாராட்டுவேன் என்று ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நம்ம பார்க்க முடியும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அவருக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய பிள்ளையாக வருவதற்கு நீங்கள் தீர்மானித்தால் தேவன் உங்களுக்கு அந்த நன்மையை செய்வார். கர்த்தருக்கு மகிமை. யாத்திரா புஸ்தகத்தில் 20:6 சொல்லுகிறது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்வர்களுக்கோ 1000 தலைமுறைக்கும் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். பார்த்தீங்களா? அந்த கடவுளுடைய இரக்கம் ஒரு மனுஷனுக்கு 1000 தலைமுறைக்கும் கிடைக்கும். அப்படி வழிகளில் நடக்கிற பிள்ளைகளுடைய சந்ததிகள் சந்ததி தலைமுறை தலைமுறையாக தேவனுடைய இரக்கத்தை பெற்று ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட தேவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கு இன்றைக்கே நீங்களும் நாமும் ஆண்டவருடைய ஜனமாக மாற நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். நல்ல தகப்பனே, 1000 தலைமுறைக்கும் எங்கள் மேல் இரக்கம் வைக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யாராகிலும் இந்த வார்த்தையை கேட்கிறவங்க ஆண்டவருடைய இரக்கத்தை பெறாமல் அல்லது தேவனுடைய ஜனமாக மாறாமல் இருந்தால் இன்றைக்கு அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு உம்முடைய ஜனமாகும்படி பாக்கியத்தை கொடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.